அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, மகா சங்கடகர சதுர்த்தி நன்னாள் என்று பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று நமது அன்னசேவா குழு செய்யும் சிறப்பு அன்னதானத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை செய்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் குடும்பத்திற்கு விநாயகப் பெருமானின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கட்டும். இன்று இரவு நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக இப்போ நான் ஒரு அற்புதமான ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்ல போகிறேன். அந்த ஸ்லோகத்தை ஒரு மூணு முறை சொல்லிட்டு தூங்குங்க. இன்று இரவு உறங்குவதற்கு முன்பு எந்த தீட்டு நீங்கள் பார்க்க வேண்டாம். மனசுக்குள்ள ஒரு மூணு முறை சொல்லிட்டு, நீங்கள் எங்கே அமர்ந்து சொன்னாலும் சரி சொல்லிட்டு இரவு உறக்கத்துக்கு போங்க. நிச்சயம் உங்கள் குடும்பத்தின் தடைகள், அதாவது காரிய தடைன்னு சொல்றாங்கல்ல, அந்த காரிய தடைகள் அத்துணையும் நீங்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ரொம்ப அருமையான ஒரு நாள். அது என்ன ஸ்லோகம்னா, அவ்வும் கணபத்தையே நமக, அவ்வும் கணபத்தையே நமக, அவ்வும் கணபத்தையே நமக. நீங்கள் பூஜையில் அமர்ந்து சொல்லணும், தீபம் ஏற்றி சொல்லணும், அந்த மாதிரிலாம் எந்த கட்டுப்பாடும் இல்லை. உங்கள் வீட்டில் ஹாலில் அமர்ந்து ஒரு மூணு முறை அல்லது படுக்கையிலேயே கூட அமர்ந்து மூணு முறை சொல்லிட்டு நீங்கள் உறக்கத்துக்கு போகலாம். ஒருவேளை நீங்கள் தீட்டாக இருந்தால் கூட தவறு கிடையாது. மூணு முறை மனசுக்குள்ளே சொல்லிட்டு இன்று இரவு உறக்கத்துக்கு போங்க. விநாயகப் பெருமான் அருளால் தடைகள் நீங்கும், அற்புதமான பாக்கியம் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். இது போன்று உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு தகவலும் தினமும் வழங்கி கொண்டிருக்கும். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எந்த பூஜையும் செய்யாமல், எந்த வழிபாடும் செய்யாமல், எந்த விதமான கட்டுப்பாடுகளையும் கடைபிடிக்காமல் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான அருளை பெற தந்திர எந்திர வாட்ஸ்அப் வகுப்பு வர விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஏழாம் தேதி நம்ம நடத்த போகிறோம். பதினோரு நாள் வகுப்பு. வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து நம்ம இந்த வகுப்பை சொல்லித்தர போகிறோம். பதினாறு தந்திரத்தை சொல்லித்தர போகிறேன். இந்த வகுப்பில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் அற்புதமான ஒரு எழுத்து வடிவ சக்தி ரூபத்தையும் சொல்லித்தர போகிறேன். இந்த குழுவில் உங்களுக்கு சேர விருப்பம்னா உச்சிஷ்ட கணபதினு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.